கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுல எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு விவசாயிகள் தற்கொலை செய்திருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கிலே அறுநூத்தி முப்பத்தோரு பேர் என மூன்று ஆண்டுகளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க முடியாமல் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் விரோத ஆட்சியில தங்கள் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு வறட்சி, வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்களால் சேதமடையும் பயிர்களுக்கு குறைந்தபட்ச இழப்பீடு கூட வழங்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே குறைந்தபட்ச இழப்பீடு கூட வழங்கப்படாததே விவசாயிகளின் தற்கொலைக்கு காரணமாக இன்றைக்கு செய்திகள் வெளிவருகிறது. விவசாயிகளின் அவல நிலை குறித்து எத்தனை ஆய்வறிக்கைகள் வந்தாலும் இந்த திமுக அரசு, ஸ்டாலின் தலைமையிலான அரசு அதை கண்டுகொள்ளப் போவதில்லை. பயிர் காப்பீட்டு திட்டத்திலே தற்போது அந்தந்த பகுதி முழுவதிலும் இயற்கை சீற்றத்தால் பயிர் காப்பீட்டு தொகை விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. ஆகவே ஒரு தனி விவசாயி நிலத்தில் பாதிப்பு ஏற்படும் போது அந்த காப்பீட்டு தொகை வழங்கப்படுவதில்லை. அதனால்தான் இதனை கருத்தில் கொண்டு தனி நிலத்தில் பயிர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் இழப்பீடு வழங்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு இயற்கை சீற்றம் மட்டுமின்றி வன விலங்குகளால் ஏற்படும் பயிர் சேதத்திற்கும் இழப்பீடு வழங்கக்கூடிய பயிர் காப்பீட்டு திட்டம் கொண்டு வரப்படும் என ஐம்பத்தி ஏழாவது தேர்தல் வாக்குறுதியாய் இந்த அரசு நிறைவேற்றவில்லை, காற்றிலே பறக்க விட்டு விட்டது.